நமது கடவுள் படைப்பின் கடவுள் மட்டுமல்ல, படைப்பில் உறைகின்ற கடவுளும் கூட. He is not only God of creation, He is God in creation. கடவுள் இயேசுநாதர் நமக்கு தெளிவாக சொல்வது, அனைத்தையும் நேசியுங்கள், நானே நல்ல ஆயன். அந்த ஆட்டை நேசிக்கிறார். அவருடைய உதாரணம் நமக்கு தெளிவாக சொல்லுகின்றது, நாமும் படைப்பில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் ஏற்றுக்கொண்டு அவற்றை நேசித்து அவருடைய வளர்ச்சியை நாம் கவனிக்கின்ற பொழுது உண்மையான ஆன்மீக பாதையில் நாம் நடக்கிறோம். மாதா தொலைக்காட்சி
Because we have to get all the original Tamil papers Tamil related papers and evolution related.
மிகவும் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. மாதாவின் ஆன்மீகமும் படைப்பு ஆன்மீகம்தான்.
So அந்த இதெல்லாம் வந்து tomorrow 12 they want it, all the papers, and we are
அன்னை மரியாள் மலைநாட்டில் பிறந்தவள்.
Friday we
ஐன் கரீம் என்று சொல்லக்கூடிய மலைநாடு,
we have
உயர மலைகள், ஏரிகள், நதிகள், குளங்கள்,
Delhi out of
குறுகிய காடுகள், வண்ண வண்ண பூக்கள்,
நாளைக்கு ஈவினிங் வந்து
பாலைவனங்கள்,
ஸோ எல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு
அழகான இயற்கை சூழல்.
வராரு நாளைக்கு.
சிறு குழந்தையாக மரியாள் இருக்கின்ற பொழுது இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த ஒரு வாழ்க்கை.
முக்கியமான
மலைகளிலே சுற்றித் திரிந்து காய்கறிகளை சேகரித்திருப்பார். வயல்களிலே சென்று கிழங்குகளை பறித்திருப்பார். மரங்களிலிருந்து கனிகளை கொய்திருப்பார். இயற்கை எவ்வளவு வளமையானது, இயற்கை எவ்வளவு தாராள மனம் கொண்டது, இயற்கை இல்லாமல் நமக்கு வாழ்வே இல்லை என்று புரிந்து கொள்ளக்கூடிய நிலவரத்திலே மரியாள் வாழ்வு அமைந்திருந்தது.
Sunday we one who is helping in Delhi Umesh. So we also discussed.